நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, நிறைய பேசணும், உங்களோட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும். பட் ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. யாரும் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு இந்த வீடியோ பார்க்காதீங்க, எடுத்து ஓரம் வச்சிருங்க. உங்களுக்கு எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது, மனசு கஷ்டமா இருக்கும்போது இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு 3 விஷயத்தை ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபன்னு, ரெண்டாவது ஒன் ஃபன்னு, மூணாவது ஒன்று ஃபன்னு தான். கண்டினியூஸ்லி ஃபன்னு தான். இது யாரும் ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு உலட்ட வேணாம். ஏன்னா வந்து இவங்க இப்படிதான்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல சின்னதாக நியாயம் இருக்கும், எவனாவது ஒருத்தனாவது நியாயமா பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கு. நான் தாங்க பெரிய ஆளு, நான் தாங்க பெரிய டானு, நான் பெரிய டேஷ் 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 டேஷ். அந்த டேஷ் எல்லாம் நம்ம திருத்தவே முடியாது. அவங்கள அப்படியே விட்டுறணும், அவ்வளவுதான். நம்ம தான் திருந்திக்கணும். அது என்னன்னாலும் நான் திருந்திக்கிட்டேன், நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்றேன். அது மட்டும் இல்லாம முக்கியமா என்னோட நலம் விரும்பிகள் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பாரதி வேணாம் பாரதி வேணாம் பாரதி வேணாம் பாரதின்னு. எனக்கு இவ்வளவு நாள் அது புரியாமலாம் இல்லை, நம்ம எப்படியாவது ஒரு விஷயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடலாம், எப்படியாவது மாத்திரலாம், ஏதாவது சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 ஆசை இருந்துச்சு. அதனால நான் இவ்வளோ தூரம் போராடினேன். பட் இப்போ சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. கட்டாயம் இல்லை, அவாய்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம்லாம் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்ற அளவுக்கு தூக்கி போட்டிருக்கேன். அதெல்லாம் என்ன அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்றேன். அண்ட் ஒன் மோர் திங், இந்த video only for purely photographers. இப்போ ஃபோட்டோகிராஃபர்ஸ், இந்த கம்யூனிட்டி, இந்த சங்கம், இந்த மாதிரியான இன்வால்வாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த video. And other than common peoples please avoid this video. Okay okay மக்களே, நன்றி. And once again thank you for your support. நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறையா வந்து எனக்கு உங்களோட ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுக்கெல்லாம் வந்து மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இங்கே இவ்வளோ தூரம் போல்டாக நின்று பேசவே முடியாது, இருக்கவே முடியாது. ஒழிச்சிருவானுங்க, அழிச்சிருவானுங்க இவனுங்கெல்லாம். அதுக்கு அழிச்சதுக்கான நிறைய காரணம் இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க, அழிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்களை எதிர்த்தாலே போதும், அழிச்சிருவானுங்க. நான் தாங்க பெரிய ஆளு, நான் தாங்க பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அது அவங்களை மீறி நம்ம எதுவும் பண்ணவே முடியாது அப்படின்றத சாதிக்க அப்படியே நிரூபிக்கிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு கிளாஸ் நடந்துச்சு. அந்த கிளாஸ்ல சில விஷயங்கள் இல்லை, அது நிறைய விஷயங்கள் தப்பாக இருந்துச்சு. இது வந்து ஆரோக்கியமான ஒரு போக்கு இல்லை, இதை மாற்றிக்கணும். ஏன்னா வந்து முன்னாடி நிற்கிறவங்க, வழி நடத்துறவங்க, நான் தான் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க சரியான வழிகாட்டுதலாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து அது தப்பான வழிகாட்டுதலாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்லியிருந்தேன். அதில் நான் வந்து யாரையுமே வந்து ரொம்ப பர்சனலாகவோ ரொம்ப தவறுதலாகவோ அப்படிலாம் நான் பேசியில்லை. நான் அதில் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், இந்த கிளாஸை என்ன கேட்டிருந்தா மயிறு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொல்லியிருந்தேனா தவிர அப்படிலாம் இல்லை. இருந்தாலும் அந்த கிளாஸ் அப்படிதான் இருந்துச்சு, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதனால இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இப்படி பேசிட்டோம் அப்படி பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிலாம் என்னெல்லாம் நடந்துச்சு, எனக்கு என்னென்ன மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றுனாங்க அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். <clears throat> சரி, அதுக்கு முன்னாடி டிவிபிஏ எதுக்கு இருக்கு, டிவிபிஏ சங்கம் எதுக்கு இருக்கு, இந்த சங்கத்தால் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை நான் நிறைய வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பட் இந்த வீடியோல ஒரு சின்ன ஒரு ரீகேப் உடனே முடிச்சிடுறேன். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் அசோசியேஷன். இது எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஃபோட்டோகிராஃபருக்காக தான் இருக்கணும் அப்படி தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் இங்க இல்லை. அது மாதிரி ஒரு கட்டமைப்பே இங்கே கிடையாது. மாநில அளவில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் அந்த அசோசியேஷன் வந்து ஒரு சாதாரணமான ஒரு புகைப்பட கலைஞனை டைரக்டா டீல் பண்ணாது. அப்படியான ஒரு கட்டமைப்பு இங்கே இல்லை. ஒரு மாவட்ட சங்கம் மட்டும்தான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் கட்டமைக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாவட்ட சங்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றிணைந்த ஒரு கூட்டமைப்பாக தான் மாநில அமைப்பு இருக்கே தவிர, மாநில அமைப்பு டைரக்டா ஒரு நார்மல் ஃபோட்டோகிராஃபரை ரீச் பண்ண முடியாது. இதுதான் இங்க இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனை தான் நான் எதிர்த்து பேசிட்டு இருக்கிறேன். இது யாரும் வந்து கேட்குற மாதிரியே தெரியல. இது ஆரம்பிக்கும் போதே இருக்கிற பிரச்சனை. அப்போ ஆரம்பிக்கும் போது என்ன எவனும் எவனும் தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி சேஃப் ஜோனுக்காக ஒரு பைலா கிரியேட் பண்ணாங்க. அந்த பைலாவை வந்து யாரும் மாற்ற முடியாதுன்ற மாதிரி இருக்கு. மாற்ற முடியாதுன்னு கிடையாது, நினைச்சா மாத்தலாம், ஆனா ஏன் மாத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு போயிட்டு இருக்கு. அப்போ மாநில சங்கத்துல எத்தனை பேர் தான் அலௌட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநில சங்கத்துல ஒரு மாவட்டத்துல இருந்து 30 பேர் இப்போதைக்கு அந்த செயற்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மட்டும்தான் நேரடியா மாநில சங்கத்தோட கட்டுப்பாட்டுக்கு வருவாங்க. மற்ற போட்டோகிராஃபர்ஸ் யாரும் மாநில சங்கத்தோட கட்டுப்பாட்டுக்கு வர மாட்டாங்க. அப்படியான ஒரு கண்ட்ரோல் இங்க கிடையாது. அதுதான் பிரச்சனையே. இதைத்தான் நான் எதிர்த்து பேசிட்டு இருக்கேன். இது யாருக்குமே புரியல. அதை தாண்டி இவங்க ஏன் மாநில சங்கம் ஏன் இருக்காங்க, ஏன் எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எதுக்காக இருக்காங்கன்னா, எக்ஸ்போ போடுறதுக்காக, உங்களெல்லாம் வச்சு வியாபாரம் பண்றதுக்காக, ஏதாவது ஆர்டர் வந்ததுன்னா எடுக்கிறதுக்காக, எக்ஸாம்பிள் எலெக்ஷன் ஆர்டர் வருது, ஏதாவது இந்த மாதிரி டெண்டர் வருது, அந்த மாதிரி டெண்டர்லாம் வச்சு நான் மாநில தலைவர், நான் அப்படி இப்படின்னு சொல்லி போய் அந்த டெண்டர் எடுத்து அதில் சில கமிஷன்ஸ் பார்த்து அவங்க 2000 ரூபா வாங்குறாங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபர் போய் அங்கே உழுந்து புரண்டு நாள் முழுக்க வேலை செய்யறாங்கல்ல, அவனுக்கு 600 ரூபா கொடுக்குறது. இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து சரி செய்யணுன்றதுக்காக தான் என்னோட போராட்டமே. இவ்வளவு நாள் நான் பேசுனதே அவ்வளவுதான். நான் வந்து இது நிறைய இடத்துல பேசியிருக்கிறேன், நிறைய முறை பேசியிருக்கிறேன். அதை தாண்டி இப்போ நான் பேசுனது என்ன அப்படின்னா, மாநில சங்கம் ஒரு மென்டார் அனுப்புது. அந்த மென்டார் வந்து நல்ல தரமான ஆளா இருக்கணும், அவர்கிட்ட சொல்லுங்க, நல்ல முறையில் நடத்த சொல்லுங்க அப்படின்றதான் லாஸ்ட் வீடியோ நான் பேசியிருந்தேன். மற்றபடி நான் ரொம்ப பெருசாலாம் பேசல. அந்த கிளாஸ்ல நான் என்ன ஃபீல் பண்ணேன், என்னெல்லாம் தப்பா இருந்துச்சுன்றதை சொல்லியிருந்தேன் தவிர தென்றல் பாரதியா ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணவே இல்லை. இன்னும் கூட மறுபடியும் அந்த வீடியோ வேணா போய் பாருங்க. நான் யாரையும் வந்து இப்படிதான் நடத்தணும், இப்படி நடத்தணும், இதை சொல்லலை அதை சொல்லலை அப்படிலாம் கிடையாது. இவ்வளவு தூரம் சொன்னியா, அதை ஒழுங்கா சொன்னியா, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தியா அப்படின்றதான் கேட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தவங்க முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் ஒரு இடத்துல போய் நிற்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு வேத வாக்கு. இப்போ பரவாயில்ல சொல்லியிருக்கிறாரு, இதை நான் போய் ட்ரை பண்றேன் அப்படின்னு. நான் முடியாதுன்னு ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அவங்க அதை ட்ரை பண்ண மாட்டாங்க. ஓகே அவராலே முடியாது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இடத்துல நீங்க இருக்கீங்க, உங்களுக்கான அந்த ஒரு இடம்ன்றது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம், அந்த இடத்த மிஸ்யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் என் மேல, எங்க அப்படின்னா என்னோட மாவட்ட சங்கத்துக்கு, நான் இருக்கிற மாவட்ட சங்கத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, வேலைக்காரன் செந்திலாகிய நான் பேரை பயன்படுத்துறதுல எனக்கு எந்த பயமும் இல்லை. என்ன காரணம்னா, என் பேரை நீங்க பயன்படுத்திருக்கீங்க, தென்றல் பாரதி வந்து என்னை குத்திட்டான், குடைச்சிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி என் பேரை அதனால நான் திரும்ப சொல்றேன், வேலைக்காரன் செந்திலாகிய நான் மாவட்ட சங்கத்தின் சாரி மாநில சங்கத்தின் மூலமாக உங்களுக்கு திருச்சி மாவட்ட சங்கத்துக்கு வகுப்பு எடுக்க அனுப்பப்பட்டேன். அப்படி ஒரு வகுப்பு எடுக்கும்போது அந்த வகுப்பில் கலந்து கொண்ட உங்கள் உறுப்பினர் தென்றல் பாரதி அவர்கள் வந்து என்னை பற்றி அவதூறாக வீடியோவில் பதிவிட்டிருக்கிறார், அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது என்னை காயப்படுத்தி விட்டது, என்னை மன உளைச்சலுக்கு ஆக்கிவிட்டது. என்ன மன உளைச்சலுக்கு ஆச்சு உங்களுக்கு? என்ன மன உளைச்சல் ஆச்சு உங்களால்? எத்தனை பேருக்கு மன உளைச்சல் ஆச்சு? எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? நான் இப்பயும் சொல்றேன், நான் வந்து யாருக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி லெட்டர் அனுப்பி தனிப்பட்ட முறையில் காதும் காதும் வச்ச மாதிரி உங்களுக்கு பின்னாடிலாம் பேசல, டைரக்டா முன்னாடி பேசுறேன், எல்லாரும் முன்னாடியும் பேசுறேன். யாராவது ஒருத்தவங்க வந்து என் வீடு கீழே வந்து எதாவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, ஏன்டா இப்படி பண்ற, அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு எத்தனை பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க? நான் காசு கொடுத்து ஏமாந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி எத்தனை பேர் பேசுனாங்க, ஆமாம் பிரதர் இவ்வளோ ஏமாத்திட்டாரு, அவ்வளோ ஏமாத்திட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்துச்சு தெரியுமா உங்களால? உங்களுக்கு என்ன மனசு புண்பட்டு போச்சுன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. சரி, நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் தெளிவா நடத்துங்க. இப்ப நாளைக்கு புதுக்கோட்டையில கிளாஸ், சரியா? புதுக்கோட்டையில நாளைக்கு கிளாஸ் அவர் எடுக்க போறாரு புதுக்கோட்டையில, அங்கேயாச்சும் சிறப்பா எடுக்கணும்ல. இப்போ மாவட்ட அளவுல நீங்க எல்லா மாவட்டத்துக்கும் மாநில அளவுல வந்து எல்லாம் கொண்டு போய் சேர்க்குது, எல்லா இடத்துலயும் இவர் தான் ட்ரைனர்னு கொண்டு போய் எல்லா இடத்துலயும் பிராண்டிங் பண்றாங்க. அப்படி பிராண்டிங் பண்ற நீங்க ஒழுங்கா நடத்தணுன்றதான் என்னோட மோட்டிவே தவிர உங்களை குத்துறதோ உங்களை குடையிறதோ உங்களை எதுவும் பேசுறதோ எனக்கு கிடையாது. இதை தாண்டி வந்து சில பேர் எனக்கு நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. டே அவர் என்னதான் பண்ணாலும் பாரு ஃபினான்ஷியலா ரொம்ப டைட்டா இருக்கிறாரு, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு. எனக்கு அது புரியுது, இல்லைன்னு சொல்லலை. திறமை வளர்த்துக்கோங்க, நல்லா சம்பாதிங்க, குடும்பத்தை பாருங்க, இன்னும் நல்லா வாங்க, நல்லா பண்ணுங்க, அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் வந்து 2000 3000க்கு ஓடிக்கிட்டு ஒரு கிளாஸுக்கு வந்து 5000 6000 சொல்லி இது பண்ணிட்டு உடச்சிக்கிட்டு மற்றவங்களோட வாழ்வாதாரத்தை நீங்க வீண் பண்ணிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதை தான் உங்களுக்கு சொல்றேனே தவிர இதை வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிட்டு, இது வந்து ஒரு ரெண்டு பேரோட கூட்டு சதின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவரே லெட்டர் கொடுத்துப்பாரு எனக்கு தெரியல, அது ஓகே, அது என்ன வேணா நடந்திருக்கலாம். அவர் சரி லெட்டர் கொடுத்துருக்காரு, அந்த லெட்டருக்கு வந்து இப்போ மாநில சாரி ட்ரைவால இருந்து எனக்கு வந்து கூட்டு விளக்கம் கேட்கறாங்க. இது மாதிரி ஒருத்தர் வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நீங்க அதுக்கு வந்து செயற்குழு மீட்டிங்ல வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. எனக்கு என்ன சொல்றதுனே புரியல. என்னன்னா என்ன தப்பா பேசிட்டேன், இதுல நான் என்ன விளக்கம் கொடுக்கறது? சரி, நான் அங்க போனா அங்கேயாச்சும் ஏதாவது நியாயமா பேசுவாங்க. நான் என்ன, என்னோட மோட்டிவ் என்ன? மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும். உங்களோட மோட்டிவ் என்ன? மக்களுக்கு நல்லது பண்ணணும். ரெண்டு பேரும் கரெக்டாக தான் இருக்கிறோம். அதாவது நிர்வாகிகள் எல்லாம் நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, நானும் அதை தான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இங்க பிரச்சனை யாரு? செந்தில் அண்ணா வந்து சரியா கிளாஸ் நடத்தல. அப்ப செந்தில் அண்ணாவை நீங்க கேள்வி கேட்டிருக்கணும், ஏன் சரியா கிளாஸ் நடத்தலன்னு. அவர் ஒரு விருந்தாளி, அவர் அப்படி இவர் இப்படி, அவர் எப்படி கேட்கலாம், அவர் எப்படி கேட்கலாம்னு சொன்னது மட்டும் இல்லாம எனக்கு இன்னும் சில விஷயங்கள் பண்ணாங்க, எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை. என்ன அப்படின்னா, நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி மணப்பாறையில ஒரு கிளாஸ் எடுத்தேன். அந்த கிளாஸை கொண்டு வந்து இப்போ ஒருத்தர் சொல்றாரு, மணப்பாறையில நீ எவ்வளவு கேவலமா கிளாஸ் எடுத்து தெரியுமா? போன வாரம் ஒருத்தர் ஃபோன் பண்ணி மணப்பாறையில நீங்க எடுத்த கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, மறுபடியும் கிளாஸ் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டாரு. அது அவருக்கு தெரியுமான்னு தெரியல, வந்து பேசின நபருக்கு. ஒரு 4-5 பேர் வந்து இது பண்ணி வச்சுட்டு எனக்கு என்னமோ செட்டப் பண்ணி எனக்கு டவுட்டா இருக்கு. சரி ஓகே, அது எல்லாம் கடவுள் விட்ட வெளிச்சம், நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம யாரையுமே வந்து இப்படிதான் அப்படிதான் அசம்ஷன் பண்ண முடியாது. இருந்தாலும் சொல்றேன், ரொம்ப வந்து என்ன சொல்றது, இது வந்து அந்த பையன் பேசுனதுல என்ன தப்பு இருக்குன்னு எடுத்து வச்சு பேசினா பரவாயில்ல. நான் பேசின வார்த்தைகள், நான் சொன்ன மயிறு மாதிரி இருக்குன்னு சொன்னேன், ஆமா ஆமா தப்பா இருக்குது, அதனால நான் வந்து அது மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன். சரி, அதை விட்டு நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? உங்க சங்கத்துல இருக்கிறதால நீங்க பேச வேணாம்னு சொல்றீங்க. இப்ப நான் உங்க சங்கத்துல இல்ல, என்ன பண்ணுவீங்க? எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க?
போய் கம்ப்ளைண்ட் டிவிபில கம்ப்ளைண்ட் பண்றேன், டிரைவால கம்ப்ளைண்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி, யார்கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் பண்ணு, என்ன பண்றே பண்ணு, என் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணு, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பு, என்ன அனுப்புற, இதுக்கப்புறம் நான் பாக்குறேன், நான் பாத்துக்கிறேன். அசிங்கமா இல்ல? ஒரு விஷயம் தப்பா இருக்குன்னு சொல்றோம், அதை சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்களா? அதை விட்டு விட்டு தப்பு சொல்ல போய் குறை சொல்றது, அதுல எனக்கு அதுதான் புரியவே இல்லை. நீ அந்த கிளாஸ் எடுத்த நல்லா இல்லை, இந்த கிளாஸ் ஏன் அப்பயே கேட்க வேண்டியது? நான் என் வீடியோல போய் மறுபடியும் போய் பாருங்க, என் வீடியோல யாராவது கிளாஸ் எடுத்தாங்கன்னா அங்கவே கேள்வி கேளுங்க, தப்பா இருக்குன்னா தப்பா இருக்குன்னு சுட்டி காமிங்க, அப்பதான் உங்களுக்கு தப்புன்னு தெரியும், புரியுதுங்களா? அப்பதான் தப்பு. இந்த வீடியோலையும் சரி, லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோல ஏதாவது தப்பா இருந்துச்சுன்னா தப்புன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல போடுங்க, இல்லை எனக்கு பதில் பேசுங்க. ஏதாவது வீடியோ போட்டீங்கன்னா கூட என்னை டேக் பண்ணி போடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பார்க்காம ஏதோ நான் ஏதோ வந்து ட்ரெயினர்னு பேசுறேன்னா அவருக்கு எனக்கும் பர்சனல் பயாஸா, அவரை நான் வந்து கார்னர் பண்ண, அவரை மட்டம் தட்டி நான் என்ன பண்ண போறேன்? இது வரைக்கும் எத்தனை டிவிபிஐ கிளாஸுக்கு நான் கிளாஸ் எடுத்திருக்கேன் சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை இடத்துல டிவிபிஐ கிளாஸ் எடுத்திருக்கேன் நான்? டிவி போயிட்டு இதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. ஒருத்தர் வந்து எனக்கு சொல்றாரு அந்த குரூப்ல, அதுக்கப்புறம் அந்த குரூப் விட்டு லீவ் ஆயிட்டு அது வெளியில வந்துட்டு அது வேற, அதாவது இந்த மாவட்ட சங்கம் குரூப்ல, மாவட்ட சங்கம் குரூப்ல ஒருத்தர் பேசுற, இத்தனைக்கு அவர் முன்னாள் தலைவர், அவர் ஒரு மூத்த நிர்வாகி, அனுபவசாலி, நான் ரொம்ப மதிப்பா இருந்தேன். ஆனா அவர் சொல்றாரு, தென்றல் பாரதி நீங்க வந்து டிவிபிஏவோட ஒரு டீல் பேசுனீங்க, அந்த டீல் வந்து ஒத்து போல, அது நீங்க கேட்ட மாதிரி முடியல, அதனாலதான் இப்படி குற்றம் குறையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் என்ன டீல் பேசினேன், நான் என்ன டீல் பேசினேன்னு என் வீடியோ எல்லாம் இருக்கு, பழைய வீடியோ எல்லாம் இருக்கு, போய் பாருங்க. என்ன மயிரை புடுங்கிறதுக்கா இருக்கீங்க டிவிபி அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்புறம் இன்னும் நிறைய பேசியிருக்கேன், போய் பாருங்க. அதுதான் என்னோட டீலே தவிர எவங்கிட்டையும் போய் துண்டு போட்டு எனக்கு இது தரியா, எனக்கு அதை தரியா, எனக்கு கிளாஸ் தரியா அப்படின்னு சொல்லி எவன் காலையும் பிடிச்சி நான் வரல. ஈவன் என் போன்ல ஒருத்தவங்களோட நம்பர் கூட இருக்காது. டிவிபிஏவோட ஆர்கனைசேஷன் அங்க இருக்கிற யாராவது ஒரு நிர்வாகிகளோட நம்பர், ஒருத்தவங்களோட நம்பர் கூட இதுல இருக்காது. என்ன போய் வந்து நான் டிவிபியோட டீல் பேசுறேன், அதுக்கப்புறம் வந்து உன் கிளாஸ் அப்படி இருந்துச்சு, உன் கிளாஸ் இப்படி இருந்துச்சு சொல்லுங்க, நான் வேணான்னு சொல்லலையே, அங்கவே சொல்லுங்க. நான் சொன்னேன்ல, இந்த டைம்ல ஆரம்பிச்சாரு, இதை நடத்தினாரு, இது புரியல, இதை நடத்தினாரு, இது வரல, இந்த ஒரு இன்புட் போட்டாரு, இது வரல, நான் சொன்னேன்ல. அந்த மாதிரி எடுத்து யாராவது ஒருத்தவங்க திராணி இருந்தா, எனக்கு குறை சொன்னீங்கல்ல மணப்பாறை கிளாஸ் சரியில்லைன்னு, மணப்பாறை கிளாஸ் சரியில்லைன்னு டீகோடிங் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம். எவனா ஒருத்தன் சொல்லுங்க பார்ப்போம், தைரியம் இருக்கா? எனக்கு அதெல்லாம் சிரிப்பா தான் இருந்துச்சு. ஐயோ, முட்டாள்கள் கூடாரத்தில் நாம் இருப்பதை விட போங்கடான்னு சொல்லி விட்டு கடைசி ஓடிறது எவ்வளவு பெட்ரு. அதனாலதான் உங்க சங்கமும் வேணாம், உங்க சங்காத்தமும் வேணாம். இதுக்கப்புறம் என்னை எவனும் கண்ட்ரோல் பண்ண, பாரதி எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல், ஓகேவா? இதுக்கப்புறம் எவன் என்னென்ன கேள்வி கேட்க முடியும்? ஓகே, இதுல வந்து நான் அந்த போஸ்டர் யூஸ் பண்ணிட்டேன். அதாவது என்ன அப்படின்னா, அந்த கிளாஸ் நடந்த போஸ்டர் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், நீங்க எப்படி எங்களோட போஸ்டர் யூஸ் பண்ணலாம்? ஏங்க ஒரு கிளாஸ் நடக்குது, அந்த கிளாஸ்ல தப்பா இருக்கு, அப்ப எப்படி அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க? அதுன்னா பரம ரகசியமா அது. இதுல இன்னொன்னு பண்ணாங்க, அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு இல்ல, என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அந்த கம்ப்ளைண்ட்டை கூட எனக்கு கொடுக்க மாட்டாங்களாம். அதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயமும், அது வந்து வெளியில போகக்கூடாதான், அதெல்லாம் வந்து சர்க்குலேட் ஆகக்கூடாதான், அதெல்லாம் என்னையா இது? இந்த மாதிரி தான் சொல்றேன். இந்த மாதிரி ஏதோ வந்து அப்படியே மூடி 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 வச்சு அப்படியே வந்து பெரிய இது மாதிரி பண்ணி நல்லதுக்கு பண்ணுங்க, நல்லதுக்கு வந்து அப்படிலாம் மூடி மூடி வைங்க, நான் வேணாலே சொல்லலை. இதெல்லாம் ஒரு அபத்தம். என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுங்க அப்படின்னா நான் எடுத்துட்டு போய் யூடியூப்ல போட்டுருவேன், ஃபேஸ்புக்ல போட்டுருவேன், அதை இது பண்ணிடுவேன். நீங்க அதை வீடியோ எடுக்கக்கூடாது, ரெக்கார்டு பண்ணக்கூடாது, கால் ரெக்கார்டு பண்ணக்கூடாது. எவ்வளோ ஆனா பயம் இருக்கு உங்களுக்கு, பயம் இருக்கு. இவன் எடுத்துருவான், இவன் போய் மறுபடியும் வீடியோ போட்டுருவான், இவன் மறுபடியும் பண்ணுவேன், மறுபடியும் மறுபடியும் பண்ணுவேன், சரியா? மறுபடியும் மறுபடியும் பண்ணுவேன். நீங்க உங்களுக்கு இதுல ஒரு பயம் இருக்கு அப்படின்னா அதை நான் பண்ணுவேன். அப்பயாச்சும் திருந்துங்க, சரியா? அப்பயாச்சும் திருந்துங்க. என்னத்த சொல்றது, எனக்கு அப்படியே ஓவர் திங்கிங் பண்றது. இவன் இப்படி பண்ணிருப்பானோ, அவன் அப்படி பண்ணிருப்பானோ, இவன் நான் சொல்றேன், எந்த ஒரு மாநில நிர்வாகிட்டையாவது நான் போய் ஒரு தலைவர்கிட்ட, ஒரு செயலாளர்கிட்ட, மாநில அளவில் இருக்க யாருக்கிட்டையாவது நான் போய் டீல் பேசினேன்னு யாராவது ஒரு நிர்வாகி சொல்லட்டும். என்கிட்ட வந்து இதை கேட்டான், என்கிட்ட வந்து இதை பண்ணுங்கன்னு சொன்னா அதை பண்ணுங்க. ஏய், எனக்கு தெரியவே தெரியாது, என்ன அதெல்லாம் யாருன்னே தெரியாது அவங்கெல்லாம், சரியா? ஒரு விஷயம் தப்பா இருக்கு, அதை சரி பண்ணுங்க, அவ்வளவுதான். அது யாரா இருந்தாலும் சரி. இதுவரையும் டிவிபிக்குன்னு சொல்லி என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மாநில அளவுல ஒரு கட்டமைப்பு இருக்கு, தமிழ்நாடு போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் அசோசியேஷன். அதுக்குன்னு எவ்வளவு அமௌண்ட் இது வரைக்கும் பெண்டிங் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவு அமௌண்ட் பெண்டிங் இருக்கு? நீங்க மாசம் மாசம் 12,000 ரூபாயோ 15,000 ரூபாயோ சரியா தெரியல, ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து காசு வாங்குறீங்க. 12,000 ரூபாய் நினைக்கிறேன். ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து காசு வாங்குறீங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு மாவட்டத்திலேயே ரினிவல் அந்த அங்கீகாரத்துக்கான காசு அவ்வளவு வாங்குறீங்க. வாங்கி என்ன பண்றீங்க? அதை எங்க போகுது அந்த காசு? அது மூலமா இங்க எவ்வளவு நிதி வச்சிருக்கீங்க? இப்ப டிவிபில எவ்வளவு நிதி பெண்டிங் இருக்கு? சொந்தமா ஏதாவது பில்டிங் இருக்கா? இன்னமும் வாடகை கட்டடத்துல ஓடிட்டு இருக்கு, அதுவும் திருச்சி பேர்ல. அசிங்கமா இல்ல? இத்தனை காலம் இத்தனை பேர் தொடர்ந்து நான் பெரிய இது, நான் அது பண்றேன், நல்லது பண்றேன், நல்லது பண்றேன். என்ன நல்லது பண்ணீங்க இது வரைக்கும்? என்ன நல்லது பண்ணீங்க? உங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க மட்டும் ஒரு 4 பேருக்கு ஏதாவது பண்ணிட்டு அதை வந்து நான் ஓவரால் பண்ண அப்படின்ற மாதிரி வந்து பில்டப் காமிக்கிறது. உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு 4 பேரோட குழந்தைங்களோட போய் எங்கேயாவது ஒரு சீட் வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து இது தமிழ்நாடு போட்டோகிராஃபி வீடியோகிராஃபி அசோசியேஷன் மூலமா பண்ணது அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுக்கறது. ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு ட்ரைனர் ஊர் பூரா அனுப்பிச்சு விட்டுட்டு இது வந்து ஒரு இதுன்னு சொல்லி கணக்கு காமிக்கிறது. என்ன எனக்கு இப்ப யார் தலைவர்னு அவர் ஏதோ மதுரையில இருந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க லால்னு சொல்லி, அவரோட நடவடிக்கை என்ன, அவர் என்ன பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இதுவரையிலும் என்னவா இருந்துச்சு? இதுவரையிலும் இருந்த நிர்வாகிகள், இது வரைக்கும் இருந்த தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ மண்டல மாநில நிர்வாகிகளோ என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? உங்களோட, அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அடிப்படை போட்டோகிராஃபருக்கும் சங்கத்துக்கும் மாநில சங்கத்துக்கும் ஒரு இன்ட்ராக்ஷன் வேணும்னு நான் சொல்றேன். ஒரு இன்ட்ராக்ஷன் வேணும். ஒரு சமூக வலைதளம் கட்டமைங்க, ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணுங்க, ஒரு ஃபேஸ்புக் பேஜ், இது இன்ஸ்டா பேஜ் கொடுங்க, நீங்க வந்து பேசுங்க, நான் தான் தலைவர், உங்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன், அது மாதிரி பேசுங்க. பேசுனா அவன் வந்து கேள்வி கேட்பான்ல, ஓ my God, அதெல்லாம் பேச மாட்டேன், அதெல்லாம் வர மாட்டேன். ஆனா தமிழ்நாடு பூரா பயணம் பண்ணுவார், தமிழ்நாடு பூரா இது பண்ணுவார். அவரோட இன்னொரு பதிவு ஒண்ணு இருந்துச்சு, எனக்கு யார் யாரெல்லாம் தெரியும், என்னை யார் யாரெல்லாம் வளர்த்து விட்டா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அது எப்படி தெரியுமா இருந்துச்சு, என்ன ஒரு பையன் அடிக்கிறான், நீங்க எல்லாம் வந்து கேளுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அசிங்கமா இருக்கு எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது, என்னடா இது அப்படின்னு. யாருமே இந்த தூக்கி விட்டு வளர்த்து விட்டு, நான் என் பின்னாடி யாருமே கிடையாது. சில பேர் வந்து சொல்றாங்க இவனுக்காக அப்படி பேசுவான் அவனுக்காக, எனக்கு எந்த ஒரு மோட்டிவுமே கிடையாது.
எந்த ஒரு மோட்டிவுமே கிடையாது. இதுக்கப்புறம் அது இருக்க போறதும் கிடையாது. எவனாவது எப்படி அடிச்சுட்டு சாகுங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசி நான் வேலையை பார்க்க போறேன். எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு. அதை தாண்டி இங்க இருக்கிற மக்களுக்காக தான் இந்த வேலையை நான் பார்க்கறேன், அவங்களுக்காக தான் இந்த வேலையை நான் செய்யறேன். எப்படியாவது சரி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த இருக்கிற பிரச்சனைகளை நான் சுட்டி காமிச்சிருக்கிறேன், நிறைய விஷயங்களை சுட்டி காமிச்சிருக்கிறேன். அந்த பைலாவை நீக்குங்க. அதாவது மாவட்ட சங்கங்களுக்கான அதிகாரம் மாநில சங்கத்துக்கு, அதாவது மாவட்ட சங்கங்களை கண்ட்ரோல் பண்ற அதிகாரம் மாநில சங்கத்துக்கு கிடையாதுன்னு ஒரு பைலா இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணுங்க. மாநில சங்கம் வந்து எல்லாத்துக்குமான ஒரு அதிகாரத்தை வந்து இருக்கு, மாநில சங்கம் வந்து எல்லா மாவட்ட சங்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை கொண்டு வாங்க. இது நிறைய மாவட்ட தலைவர்களுக்கே பிரச்சனையா இருக்கு, மாவட்டத்துக்கு பிரச்சனையா இருக்குது. ஏன்னா வந்து இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டுட்டாங்க, இப்ப இவன் வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா இவங்களோட கண்ட்ரோல் இருந்தாதான் இது எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட முடியும். அப்பதான் அது சரியான ஒரு இதுவா இருக்கும். எனக்கு தெரியல, இப்போ உங்களுக்கு நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு பேசிக்கான ஒரு கட்டமைப்பு என்ன, ஒரு ஊரு, அடுத்தது ஒரு பஞ்சாயத்து, அடுத்தது வந்து ஒரு தாலுகா, அடுத்தது வந்து ஒரு மாவட்டம், அடுத்தது வந்து ஒரு மாநிலம், அடுத்தது வந்து ஒரு நாடு. அப்படிதானே டெவலப் ஆகுது. இப்போ ஒரு நாடு வந்து ஒரு மாநிலங்களை கண்ட்ரோல் பண்ணுது, மாநிலம் வந்து மாவட்டங்களை கண்ட்ரோல் பண்ணுது, மாவட்டம் வந்து ஊராட்சிகளை கண்ட்ரோல் பண்ணுது, ஊராட்சிக்குள்ள இருக்கிறது அது மாதிரி அந்த வார்டு, அது மாதிரி சின்ன சின்னதா போகுதுல, கண்ட்ரோல் இருக்குல்ல எல்லாருக்கும் மேலேயும். ஆனா இங்க தமிழ்நாடு போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் அசோசியேஷன்ல மேல இருக்கிற மாநில சங்கம் இந்த மாவட்ட சங்கங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இதுதான் பிரச்சனையே. சரி, இதை நீங்க சரி பண்ணுங்க, சரி பண்ணாம போங்க, எங்கேயாவது ஏதாவது பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை. அடுத்தது இந்த போஸ்டர் யூஸ் பண்ணது, நான் தவறுதலா பேசணும்னு சொன்னது, உங்களை பத்தி நான் அவதூறா பேசினேன், என்ன அவதூறா பேசணும்னு சொல்லி வேணா விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போடுங்க. என்ன அவதூறா பேசிட்டேன், கிளாஸ் சரியா நடத்தலைன்னு சொல்றேன். நாளைக்கு போய் இப்போ உட்காந்து மனப்பாடம் பண்ணியாச்சும் போய் நடத்துங்க நாளைக்கு, இல்லைன்னா அவ்வளவுதான். அங்க கண்டிப்பா எவனாவது கேள்வி கேட்பான். நான் என்ன சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு நான் போட்ட விதை என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்துல டோட்டல் கிளாஸே எழுந்து கேள்வி கேட்கும். இது நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எல்லார் மாதிரியும் பழைய காலத்துல மாதிரி அப்படியே உட்காந்துட்டுலாம் வந்துட மாட்டாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகும். நான் போட்ட இந்த ஒரு விஷயம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா மாறும். இன்னைக்கு இல்லை, நான் இன்னைக்கு உங்களுக்கு சொம்பு தட்டிட்டு எல்லாம் வந்தாலும் சரி, சொம்பு தட்டிட்டு வந்தாலும் சரி, நாளைக்கு எல்லாம் மாறுவாங்க, எல்லாம் ரியலைஸ் பண்ணுவாங்க, ஐயோ தப்பா இருக்கேன்னு சொல்லி ரியலைஸ் பண்ணுவாங்க. நீங்க மாத்திக்கிற வரையிலும், நீங்க சரியா வர வரையிலும் இது சரியா, இது வந்து இப்படியே போயிடலாம், இப்படியே நம்ம ஓபிஎட்ஸ் எல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா மாறிதான் ஆகணும், மாத்திதான் ஆகணும். <clears throat> சரி, அடுத்தது வந்து இந்த டிவிபியை பத்தி நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் யாராவது நான் என்ன சொல்றேன், நான் கோவமா பேசுறேன், அன்வான்டா பேசுறேன், அநாகரிகமா, அப்படிலாம் கிடையாதுங்க. இவ்வளோ காலம் நீங்க இருந்து ஒரு போட்டோகிராஃபருக்கான ஒரு கட்டமைப்பை கொண்டு வரல, அவங்களுக்கான ஒரு நல்ல விஷயத்தையே பண்ணல. அதை தயவு செஞ்சு பண்ணுங்கன்னு சொல்றேன். அதை ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? அதை பண்ணுங்க. அதை பண்ணிட்டு அப்புறம் வந்து என்ன வேணா இங்க வந்து சவடால் பேசுங்க, சரியா? இங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் தாங்க, நல்லது பண்ணணும். ஆனா அதை நான் மட்டும்தான் பண்ணணும், நான் பெரிய ஆளா இருக்கணும், நான் வந்து இப்படி, நான் இப்படி, என்ன எல்லாம் புகழ்ந்து பேசணும். ஒருத்தர் அதான் அந்த கிளாஸ் எடுக்கிறாரு, கிளாஸ்ல வந்து அரை மணி நேரம் அவரை பத்தி புகழ்ந்து பேசுறது, தலைவர் அப்படி, தலைவர் இப்படி, எனக்கு நண்பர், அவர் இப்படி பண்ணுவார், அவர் அப்படி பண்ணுவார் அப்படின்னு. அடுத்தது போஸ்டர்ல எழுதுறது, இது மாதிரி இவர் வந்து இப்ப தலைவரா இல்லைனாலும் போட்டோகிராஃபராக பாடுபடுவார், தலைவரா இருக்கும்போதே பாடுபடல, தலைவரா இல்லாதப்ப என்ன பாடுபட்டாரு, <laughs> எல்லாம் அவனும் வளர்த்துக்கிறாங்க, சரிங்களா? இந்த எக்ஸ்போ நடத்தி, அதான் சொல்றேன், எக்ஸ்போ நடத்தி உங்களெல்லாம் வர வைக்கிறது, வர வச்சு அதை வந்து காசாக்குறது, காசாக்கி எல்லாம் வந்து லட்ச லட்சமா சுருட்டிக்கிட்டு போயிடுறது, அவ்வளவுதான். இதுதான் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
ஓகே, ஃபைனல் டெசிஷன் என்ன அப்படின்னா, எவனாவது எப்படியாவது போட்டோம், எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, என்ன மதிக்கிற, என்ன நேசிக்கிற, எனக்காக ஒரு கூட்டம் இருக்கு. அவங்கள நான் இது வரைக்கும் நான் மிஸ்யூஸ் பண்ணலை. இங்க பிரச்சனையே அதுதான். என்ன அப்படின்னா, இப்போ சோ கால்டு எல்லாருமே யார் வேணா இருக்கட்டும், என்கிட்ட ஒரு குரூப் இருக்குது, அதில் ஒரு 1000 பேர் இருக்காங்க. என்கிட்ட ஒரு சங்கம் இருக்குது, அதுக்கு நான் தலைவராக இருக்கிறேன், நான் பொருளாளராக இருக்கிறேன், நான் செயலாளராக இருக்கிறேன், அதனால நான் பெரிய டானு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பவருக்கு நான் எப்போ வந்திருக்க முடியும், நான் செஞ்சிருக்க முடியும். என்கிட்ட இப்பயுமே வந்து என்னோட டெலிகிராம் சேனல்ல 4000 பேர் இருக்காங்க, என்னோட யூடியூப் சேனல்ல 30,000 பேர் இருக்காங்க, என்னோட ஃபேஸ்புக்ல 40,000 பேர் இருக்காங்க. இதுல நான் பொறுக்கி போட்டு என்னால் ஒரு 1000 பேர் என்னால் எடுக்க முடியாது. 1000 பேர் எடுத்து எனக்கு வந்து ஆகா சொல்லு, ஓகோ சொல்லு, வாழ்த்து பாடு, என்னை பத்தி புகழ்ந்து பாடுன்னு சொல்லி சொல்ல முடியாது. எனக்கு அது பிடிக்கல. தேவையில்லாம ஒருத்தவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, தேவையில்லாம ஒருத்தவங்களை வந்து எனக்கு அடிமையா வைக்கிறது, அதெல்லாம் வந்து முட்டாள்தனம். அந்த மாதிரியான வேலைகளை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அது எனக்கு பிடிக்காததால தான் நான் அவாய்ட் பண்ணேன். சரிங்களா? இப்போ அந்த ஒரு 1000 பேர் வந்து துதி பாடுறதால, புகழ்ந்து பேசுறதால மட்டும் நீங்க பெரிய ஆள் ஆயிட முடியாது. ஓகேவா? அவங்க என்னைக்கா ஒரு நாள் ரியலைஸ் பண்ணுவாங்க, நம்ம தப்பா பண்றான், நம்மளை வச்சு அவன் யூஸ் பண்றான், நம்மளை மிஸ்யூஸ் பண்றான்னு புரிஞ்சுப்பாங்க. அப்ப அடிப்பாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். சரி மக்களே, நான் வந்து இந்த ட்ரைவா சங்கத்துல இருந்து நான் விலகிட்டேன். அது அவங்க என்ன ப்ரொசீஜர் அவங்க பார்த்துட்டேன். இத்தனைக்கும் அதில் ஆயுள் கால மெம்பர் நான் வந்து 2017 18 சம்திங் அந்த பீரியட் நான் ஜாயின் பண்ணேன். 17 நான் 18ன்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல ஜாயின் பண்ணேன். இவ்வளோ காலம் அதில் இருந்திருக்கிறேன், தொடர்ந்து சந்தா கட்டியிருக்கிறேன், தொடர்ந்து எல்லா வேலையும் நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் ஆயுள் கால உறுப்பினர், அதில் அவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்கிறேன், எல்லாம் செஞ்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த சங்கத்து மூலமாவோ டிவிபிஏ மூலமாவோ எனக்கு வந்து பர்சனலி ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. சரிங்களா? ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அந்த ட்ரைவா குரூப்ல நான் போய் ஒரு போஸ்ட் போறதால எனக்கு ஆர்டர் வந்தது கிடையாது. அங்கிருந்து யாரும் எனக்கு பெருசா எனக்கு வந்து ஒரு எடிட்டிங் ஒர்க்கோ, ஆல்பம் டிசைனிங் ஒர்க்கோ, வீடியோ எடிட்டிங் ஒர்க்கோ, இல்லை வேற எந்த ஒர்க்குமே எனக்கு கூப்பிட்டது கிடையாது. எனக்கு எதுவுமே அது பெரிய அளவில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததே கிடையாது. எனக்கு வந்து ஆக்சுவலி அது வந்து எனக்கு ப்ராப்ளம் தான். அதில் இருக்கிறதால இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு தேவையில்லாம வந்து இது பண்ணிக்கிட்டு, அதனால வந்து அதை இப்போ விலகிறதால நான் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டிவாக நான் நிறைய விஷயங்களை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ண முடியும், நிறைய வீடியோஸ் பண்ண முடியும், நிறைய டியூட்டோரியல்ஸ் பண்ண முடியும், நிறைய கிளாஸஸ் எடுக்க முடியும். நான் நிறைய கிளாஸஸ் நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன், அதை நான் வந்து கண்டினியூ பண்ண முடியும். அதனால வந்து இது எனக்கு ரொம்ப நல்லது. ஐயோ சங்கத்தை விட்டு போயிட்டா என்ன பண்ண முடியும், என்ன சங்கம், அதனால என்ன பிரயோஜனம், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. எனக்கு இதுக்கப்புறம் லாபம், இதுக்கப்புறம் நான் நல்லா இருப்பேன், இன்னும் நிறைய விஷயங்களை நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த விஷயத்தை தான் வந்து என்னோட ஃபாலோவர்ஸ் என்ன நம்பி இருக்கிறவங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிறேன். நம்ம இதுக்கப்புறம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா, இன்னும் நிறைய கிரியேட்டிவா நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம கோத்ரூ பண்ண போறோம், நிறைய படிக்க போறோம், நிறைய லேர்ன் பண்ண போறோம். இந்த தேவையில்லாத அல்லு சில்லெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு, ஆக்சுவலி வந்து அதுல பேசின சில பேர்லாம் வந்து சங்கத்துக்கு ரெனியூவல் பண்றதுக்கே துப்பு இல்லை அவங்களுக்கு. சில பேர் என்கிட்ட வந்து பேசுறாங்க, சங்கத்துக்கு ஒரு டைம் வந்து அவர் ரினியூவலே பண்ணல, 2-3 மாசம், 2-3 வருஷம், ஏதோ ஒரு வருஷமா 2 வருஷமா ரினியூவல் பண்ணல.
வேற ஒருத்தவங்க சும்மா அவங்களுக்கு ரினிவல் பண்ணி கொண்டு வந்து ஓட்டு போட சொல்லி கூட்டம் வந்து வந்தவரெல்லாம் என்ன கேள்வி கேட்கிறாரு, நீ என்ன இப்படி பேசிட்ட, நீ என்ன அப்படி பேசிட்ட, சங்கம் என்ன தெரியுமா, சங்கம் என்ன சங்கம், என்ன சங்கம், மக்களுக்காக தான் சங்கம், மக்கள் தான் சங்கம், மக்களோட நலன் தான் சங்கம், அதை தாண்டி என்ன சங்கம்? அது அப்பப்ப மாறும், அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கும், அவங்களோட நலனுக்காக மாறிக்கிட்டே இருக்கும், மாத்திக்கிட்டே இருக்கணும். நீங்க அப்டேட் ஆகணும். அதை விட்டுட்டு சும்மா அந்த பழம் பெருமை பேசுறது, நான் பெரிய டானு அப்படி இப்படின்னு பேசுறது, ஆளுங்களை வச்சு பேசுறது, மிரட்டுறது, இதெல்லாம் நம்ம கிட்ட ஆகாது பாஸ், இதெல்லாம் நம்மகிட்ட ஆகாது. அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. டிவிபியை வேலையே முடியல, டிவிபி வேலையே முடியல. நான் அப்பவே டிவிபியை பத்தி போட்டேன் தான், சரியா? அப்பவே டிவிபியை பத்தி போட்டேன். நான் என் தமிழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும், சரியா? அப்படிலாம் நான் பண்ணவேன். நான் என்னை வந்து ஒரு 4 பேர் வச்சுக்கிட்டு சும்மா அங்கே ஒரு 4 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு இது மாதிரி மிரட்டுற, நீ கம்ப்ளைண்ட் லெட்டர் அனுப்புன அப்படின்னா என்னை வந்து நீ ஒழிச்சிட முடியும்னு நினைக்கிற. அப்படிலாம் பயந்துற ஆள் நான் கிடையாது, அப்படி ஒழிஞ்சு போற ஆளும் நான் கிடையாது. ஏன்னா எங்க பிரச்சனை என்னன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் இவங்க ஒழிச்சிருக்கிறாங்க, சில பேர் ஒழிச்சிருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆக்கியிருக்காங்க, வெளியில ஃபீல்டு விட்டு வெளியில போக வச்சிருக்காங்க, பண்ணிருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்லல, அவ்வளோ பேர் இவங்க வந்து பண்ணிருக்கிறாங்க. திறமையான ஆட்களை ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க இந்த சங்கங்கள், இங்க இருக்கிற போட்டோகிராஃபர்ஸ் இவங்களே நம்பி தொழில் பண்ணுவாங்க. இப்போ இவங்க சப்போர்ட் பண்ணலன்னு என்னாச்சு, அவங்களுக்கு வாழ்வாதாரம் போச்சு. வாழ்வாதாரம் போச்சுன்னு எதுக்குடா இதெல்லாம்ன்ற மாதிரி அவங்க விலகிட்டாங்க. ஆனா நான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லை. அப்போ டிவியை பத்தி பேசும்போதே அதான் சொன்னேன், டேய் என்னெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி பண்ணி தான் பிழைக்கணும் எனக்கு அவசியமே கிடையாது. நான் ஃபோட்டோகிராஃபி பண்ணுவேன், அதுவும் நீ ஃபோட்டோகிராஃபி நீ சொல்லி பண்ண எனக்கு அவசியமே இல்லைடா. நீ எனக்கு ஆர்டர் கொடுக்க போறியா, நீ என்ன தடுக்க போறியா, எனக்கு வர ஆர்டர் தடுத்துருவியா, அப்படியே தடுத்து நிறுத்திடுவியா, ஐயோ எனக்கு ஆர்டர் வரல, ஐயோ எனக்கு காசு வரல, நான் அப்படியே ஐயோ ஐயோ யாருக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட், எனக்கு அதான் எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. மனசு புண்பட்டுருச்சு, புண்பட்டுருச்சு. மக்களே, நான் திமிரில் பேசுறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து முன்னாடி பிளான் பண்ணேன். ஏன்னா இவங்க எப்படி எப்படிலாம் அடிப்பாங்க, அதெல்லாம் எப்படி நம்ம தாங்கணும், எப்படி நம்ம வந்து அதை திரும்ப வந்து அவங்களுக்கு எப்படி நம்ம சஸ்டெயின் பண்ணணும். நம்ம ஒரு விஷயத்தை பேசிட்டு நம்ம சஸ்டெயின் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த ஃபீல்டுக்குள்ள நிலைச்சு நிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது மற்றவங்களுக்கு ஒரு தப்பான உதாரணமா போயிடும். நம்ம வந்து இப்போ இவ்வளோ போல்டாக பேசுறேன், நாளைக்கு நான் வந்து ஐயோ அம்மா சாரிங்க, இது மாதிரிங்க டிவியை பற்றி தப்பாக பேசிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு வந்து ஏதாவது அப்படின்னு சொல்லி நான் பேசுனேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் அது ஒரு பெரிய டிராபேக். அவங்க நினைப்பாங்க, ஐயோ டிவியை பற்றி பேசவே கூடாது போலப்பா, தென்றல் பாரதிக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த நமக்கு நடந்துடவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஃபீல்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நாலேஜில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இவன் எனக்கு ஆர்டர் கொடுக்குறது, இவன் ஆர்டர் கொடுக்கல எனக்கு ஆர்டர் வர, இவன் ஆர்டரே கொடுக்கலங்க, இவனை அவனும் ஆர்டரே கொடுக்கல, இவனுக்கு நான் போய் கிளாஸே எடுத்தது கிடையாது. டிவிபியை சப்போர்ட் பண்ணி நான் எந்த கிளாஸுமே எடுத்தது கிடையாது. டிவிபியை சப்போர்ட் பண்ணி ஒரு கிளாஸ் எடுக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு வேணாம்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய கிளாஸ் சொல்லுவேன், ஏகப்பட்ட கிளாஸ் சொல்லுவேன். டிவிபியை சப்போர்ட்டடா என்னை விட்டுருங்க வேணாம், என்னை விட்டுருங்க வேணாம் தான் சொல்லியிருக்கேன். அதை தாண்டி ஒரு சில பேர் யாராவது சார் சார் இல்லை சார் டிவிபியை தனி சார், நாங்கள் தனி சார், நீங்கள் வந்து எனக்கு நடத்தி கொடுங்க சார் சொல்லி கேட்டதுக்காக சில பேர் நடத்தி கொடுத்துருக்கேனே தவிர, உளுந்தூர்பேட்டை, அப்புறம் வந்து இதுல விருதுநகர் கிளாஸ், இந்த மாதிரி நிறைய கிளாஸ் வந்து நான் வந்து மக்களுக்காக போய் நடத்திருக்கிறேன். ஆனா வந்து டிவிபி சப்போர்ட் பண்ணி இவங்களை என்ன நான் இந்த மாதிரி ஆகா ஓகோன்னு பேசணும், இவரை பத்தி புகழ்ந்து பேசணும், 4 வாழ்த்து கட்டுரை போடணும், தேவையே இல்லை, தேவையே இல்லைன்றேன், தேவையே இல்லை. எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் என்ன வேணா வளைஞ்சு போவேன். பிடிக்கலையா அவ்வளவுதான், நீலாம் வந்து எனக்கு எதுக்கு வேணா சமம் அப்படின்னா நீங்க கம்பேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு வேற ஒருத்தன் தூக்கிட்டு வருவானே, இப்படி சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டான் அப்படின்னு. எனிவே மக்களே, பேசுறதுக்கு நிறைய தான் இருக்கு, இருந்தாலும் வேண்டாம் இவங்களை பத்திலாம் பேசி நம்ம வந்து இதுக்கப்புறம் நிறைய டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் இதுக்கப்புறம் ஒரு விஷயத்த வந்து கிளாரிஃபை பண்றேன். நானும் ஒரு குரூப் ஆரம்பிக்க போறேன். எஸ், ஆல்ரெடி இருக்கிற குரூப் எல்லாம் வந்து நான் கொடுக்கறது மட்டும்தான், நான் கொடுப்பேன், நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. என்ன யாரு வந்து உண்மையா நேசிக்கிறா, எனக்கு யார் சப்போர்ட் பண்றான்றவங்களை கூட நான் வந்து கூட வச்சுக்கல. நான் யாரோட நம்பரையும் சேவ் பண்ண மாட்டேன் அவ்வளவு சீக்கிரம், யாரோட நம்பரும் சேவ் பண்ண மாட்டேன், யாருக்கும் கால் பேக் பண்ண மாட்டேன். யாருக்கும் கால் பேக் பண்ணி என்னை பத்தி இப்படி பேசுனீங்களே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சூப்பருங்கன்னு சொல்லி பேச மாட்டேன். அவங்கள வந்து நான் டார்ச்சர் பண்ணவே மாட்டேன். நல்லா இருக்கா, ஓகே சூப்பர், நல்லா நல்லா இருங்க, எங்க இருந்தாலும் நல்லா இருங்க. உங்களோட அந்த ஒரு வாழ்த்து நீங்க நினைக்கிறீங்களா மனசுக்குள்ள தென்றல் பாரதி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அந்த ஒரு விஷயம் என்னை இவ்வளவு நாள் என்னை வாழ வச்சுட்டு இருக்கு, என்னை நிக்க வைக்குது. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலி சொல்றேன், அந்த இன்னர் பீஸ்னு ஒண்ணு சொல்லுவோம், அதாவது உள்ளார்ந்த சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கு, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஒண்ணு இருக்கும். நீங்க எப்பயாவது அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா? தனிப்பட்ட முறையில் எங்கேயாவது உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள உங்களையே அறியாம ஒரு சோகம் இருக்கும், அது ஏன் இருக்குன்னு உங்களால சொல்லவே முடியாது. அதே மாதிரி உங்களே அறியாம ஒரு சந்தோஷம் இருக்கும். ரியலைஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களே அறியாம ஒரு சந்தோஷம் இருக்கும், சிரிச்சுட்டே இருப்பீங்க. It's me. அதுக்கு காரணம் நீங்க. எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கடைக்கோடியில இருக்கிற ஒரு சின்ன ஒரு போட்டோகிராஃபர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நான் டெவலப் பண்ணியிருக்கிறேன். அதனால வந்து இந்த அல்லு சில்லெல்லாம் என்னை வந்து ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது, ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. நீ பிடுங்கி பாரு, நானும் பாக்குறேன், நீ என்ன பிடுங்குறன்னு நானும் பாக்குறேன். சரியா? சரி மக்களே, நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் நானும் ஒரு குரூப் ஆரம்பிக்கிறேன். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட், அதை நான் என்ன பண்ண போறேன், எப்படி என்ன ஏதுன்றதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல வந்து தலைவர், செயலாளர், இவருக்கு அந்த இதுவே இம்பார்ட்டன்ஸே கிடையாது. நான் மட்டும்தான், நான் தான், என்னை நம்பி வாங்க, அவ்வளவுதான். இங்க வந்து யாருக்கும் முக்கியத்துவம்லாம் கிடையாது. முக்கியத்துவம் எதுக்காக இருக்கும் அப்படின்னா கண்டென்ட்டுக்காக இருக்கும். அவங்க வந்து பெரிய ஆளு அப்படின்றது வந்து ஓ அவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய அதெல்லாம் அந்த பெரிய ஆள்லாம் இங்கே கிடையாது. உங்களுக்கான வேல்யூ கொடுக்குறவங்க பெரிய ஆள், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஆட்களை மட்டும் நம்ம வச்சு நம்ம வந்து ஒரு குரூப்பை கிரியேட் பண்றோம், ஸ்ட்ராங்காக வரோம். இதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறோம், சிறப்பாக கொண்டு போகிறோம். Okay, anyway <clears throat> thank you for your support once again. நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறதுக்கு காரணம், இவ்வளோ போல்டாக பேசுறதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான், உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் நான் போராடுறேன். அது சரியாகும், போக போக சரியாகும். இன்னைக்கு நான் பேசிட்டேன்ல, நாளைக்கு புதுக்கோட்டை கிளாஸ்ல பாருங்க, நாளைக்கு இன்னைக்கு உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாரு, oh god beautiful, oh god beautiful, ஐயோ ஏதோ சொன்னானே, நான் சொல்றேன் லீடு தரேன், இதெல்லாம் நடத்து இதெல்லாம் நடத்து, நான் வேணா லீடு தரேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு போ, மனப்பாடம் பண்ணிட்டு போய் நடத்து. <laughs> என்ன சொல்றது? சரி, நாளையில இருந்து பாருங்க, ஒரு ஒரு கிளாஸும் தெரிக்கும். ஒருத்தர் அங்க போய் வந்து இதை ஒழுங்கா நடத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும், கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அறிவார்ந்த ஒரு தைரியமான ஒரு சமூகத்தை நம்ம கட்டமைக்கணும். உங்ககிட்ட கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா எவங்கிட்டையும் கூனி குறுகி நிக்கணும், எவங்காலையும் பிடிச்சி வளரணும், எவங்களுக்கும் கூழ கும்பிடு போடணும்னு அவசியமே கிடையாது. ஸ்ட்ராங்கா இருப்போம், போல்டா இருப்போம், எப்பயுமே வந்து ஹாப்பியா சந்தோஷமா நல்லா ஜாலியா நம்ம ஒர்க்கை பண்ணுவோம். போதும் மக்களே, இதுக்கு மேல அடிச்சா செத்துருவாங்க. பார்ப்போம், அடுத்தடுத்த வீடியோல நம்ம வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசுவோம். நம்ம இதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு, ஏஐ டூல் சம்பந்தமா நாளுக்கு நாள் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். திரும்பவும் சொல்றேன், இந்த வீடியோல ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது தவறுதல்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு கொடுங்க. இல்லடா நீனா பெரிய மயிரா அப்படின்னு நீங்க பேசினாலும் அதையும் எனக்கு வந்து கீழே வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, இல்லை வீடியோவா போடுங்க, எங்கேயாவது ஏதாவது பேசுங்க, என்னை டேக் பண்ணி பேசுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன், ஏன்னா நான் திருத்திக்கிறேன். நன்றி நன்றி மக்களே. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை until then bye from Thendral Barathi. Thank you, thank you so much.